Mobile journalist YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, ஒரு கொடுமை என்னன்னு கேட்டால், இப்போ எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் உடனுக்குடனே யூடியூப் சேனல்லாம் நான் பேசுவேன். என்ன மாதிரி யூடியூபர்ஸ் எல்லாரும் பேசுவாங்க, உங்களுக்கு தெரியும். நான் dmk சார்பாக திமுக பேச்சாளராக எல்லா இஷ்யூ பேசுவேன். இந்த எச்ச பையன் ராஜா பற்றி நிறைய பேசி பேசி ஒரு கட்டத்தில் சீ தூ போர் காரி துப்பி விட்டேன். இந்த எச்ச பையன் அந்த சவுத்தில் இருக்கிற பள்ளிக்கே 4 முறை டிபி நோய் வந்து எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருப்பான் எச்ச ராஜா. அவனை பற்றி நம்ம பேசக்கூடாது, அது ஒரு செல்லா காசுரா. ஆனான்னு அண்ணாமலை எங்க வேறான்னு தெரியல இப்போ ஆடு. அப்புறமா என்னடா எச்ச பையன் விட்டோம். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனைன்னு கேட்டால் என்னென்னோ பண்ணி பார்த்தானுங்க. தமிழ்நாடு அரசியலில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணும், திமுக ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்தணும், எதுவும் பண்ண முடியல. அவனுக்கு எப்பவுமே பிஜேபி சங்கி பசங்க பார்த்தீங்கன்னா அவனுக்கு கையில் எடுக்கிறது பெரிய விஷயம் என்னன்னு கேட்டால் இந்த கோயில் வச்சு எடுத்துக்குவானுங்க. இந்து மதம், இந்து கோயில், இந்து கோயில்களுக்கு வந்து எதிர்ப்பானது திமுக, இந்து மதத்துக்கே எதிர்ப்பானது திமுக. அதிலே முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் இந்து மதத்துக்கு எதிரானவர், இந்து மதத்தை ஒழிச்சிருவேன்னு சொல்லிட்டாரு உதயநிதி ஸ்டாலின். அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் சொன்னது என்னன்னு கேட்டா சனாதனத்தை ஒழிப்பன்னார். சனாதனத்தை ஒழிச்சா இந்து மதத்துல சமத்துவ பிறக்கும். தாழ்த்தப்பட்டவன், பிற்படுத்தப்பட்டவன், மிகவும் பிற்படுத்தப்பட்டவன், ஒடுக்கப்பட்டவன், இதெல்லாம் எதுவும் இருக்காது. எல்லாரும் ஒன்னா கோயில்கள் போகலாம், எல்லாரும் சாமி கும்பிடலாம். பாப்பான் பூணூல் போட்ட பாப்பான் எச்சப்பையன் ராஜா மாதிரி உயர்ந்த அதிகாரம் மட்டும் சாமி கோயிலுன்னு கொண்டாட முடியாது. அதான் சனாதனத்தை ஒழிப்பான்னார். ஸோ இவன் வந்து அண்ணன் உதயநிதியை வந்துட்டு இந்து மதத்தை ஒழிச்சிட்டோன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருப்பான். அப்புறமா மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அண்ணன் சேகர் பாபு அவர்களோட அலோலியா பாபான்னுவான். இந்து சமய அறநிலையத்துறை இருக்கக்கூடாது, எப்படி கிறிஸ்துவ மதம் அந்த ஒரு கிறிஸ்டியானிட்டி ட்ரஸ்ட் நடத்துதோ மிஷன் நடத்துதோ அந்த மாதிரி வக்ஃப் வாரியம் எப்படி மசூதி நடத்துதோ அந்த மாதிரி நாங்கள் இந்துக்கள் நாங்களே எங்கள் கோயில் நிர்வாகத்தை பார்த்துன்னு உக்கால் ஒளி நாங்களே கொள்ளை வச்சு எல்லாம் திருடி போடுறோம் அப்படின்னு இவன் பேசுவான். அப்படின்னு இவன் பேசிட்டே இருப்பான், தொடர்ந்து பேசினே இருப்பான். அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இதில் இந்த சிக்கந்தர் பாஷா தர்கா, திருப்பரங்குன்ற மலையில் சிக்கந்தர் பாஷா தர்கா இருக்குது. 150 வருஷமாக இருக்குது திருப்பரங்குன்ற மலையில். 150 வருஷமாக அங்கே இஸ்லாமியர்கள் போய் அவங்க வழிபடுறாங்க. நம்ம கீழே முருகர் கோயிலுக்கு போகிறோம், மேலே வந்துட்டு உச்சி பிள்ளையார் கோயில் இருக்குது, வெங்கடேஸ்வர மயில் கோயில் இருக்குது. அதெல்லாம் நம்ம கும்பிட்டுருக்கோம். இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. கார்த்திகை மாதம் வந்தால் நம்ம அங்கே தீபம் ஏற்றுவோம். கார்த்திகை மாதம் தீபம் வந்தால் உச்சி பிள்ளையார் கோயிலாண்ட ஒரு தீபம் இருக்குது, தீபத்தூண் இருக்குது. அங்கே தான் 150 வருஷமாக ஏற்றிட்டு இருக்கோம். இந்த வருஷம் இந்த பிஜேபி காரணங்க சங்கிங்க இவனுங்கெல்லாம் போய் இல்லை இல்லை தர்காவுக்கு முன்னால் இருக்குல்ல ஒரு தூண், அங்கே தான் தீபம் ஏற்றணும், நாங்கள் அங்கே தான் ஏற்றுவோம். அது ஒரு மைல்கல், அது ஒரு மைல்கல், புரியுதுங்களா? அங்கே ஏற்றணும் ஒரு கலாட்டா பண்ணி இவங்களுக்கு சாதகமாக இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எதிர்ப்பாக இந்து பிராமண அமைப்புகளுக்கு மட்டும் ஆதரவாக தீர்ப்பு தருவதற்கு மரியாதைக்குரிய மாண்புமிகு நீதிபதி சுவாமிநாதன் என்று ஒருவர் இருக்கிறார். அவர் ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டார். அங்கே போய் நீங்கள் போய் தீபம் ஏற்றிக்கலாம், கோயிலுக்கு உள்ளே போங்கன்னாரு. அது அனுமதிக்க முடியுமா சொல்லுங்க? அது அனுமதிக்க முடியுமா? 150 வருஷமா நீ அங்கே ஏற்றிட்டு உச்சி பிள்ளையார் கோயிலாண்ட, நம்ம இந்து மத கோயிலாண்ட தீபத்தை ஏற்றிட்டு இப்போ நீ திடீர்னு வந்து என்ன சொல்றது, இப்போ நீ திடீர்னு வந்து சிக்கந்தர் பாஷா மல்லியாண்ட வந்து நான் தீபம் ஏற்றுவேன்னா சும்மா இருப்பான். ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்காரங்க தீபம் ஏற்றினா கோயிலுக்குள்ளே போவான், அடிப்பான், எதனா இடிப்பான், பிரச்சனை வரும், மதக்கலவரம் பெரிய லெவலில் வரும். இது வரைக்கும் தமிழ்நாட்டில் மதக்கலவரம் கிடையாது. இது மதசார்பற்ற நாடு, திராவிட மாடல் அரசு. எனவே அரசு அனுமதிக்காமல் போலீஸ் வச்சு அந்த நம்ம சிக்கந்தர் பாஷா தர்காவை பாதுகாக்கிறோம். இது எவ்வளோ அரசியல் பண்ணுறான், என்ன சொல்றது. இதை வந்து உதயநிதி ஸ்டாலினை எச்சரிக்கணும். முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் உதயநிதி ஸ்டாலினை எச்சரிக்கணும். அவர் சிக்கந்தர் பாஷா அவருடைய தர்காவுக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசுறாருன்னு. அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் சிக்கந்தர் பாஷா தர்காக்கு சப்போர்ட் பண்ணி பேசல, பொதுவாக பேசுறார். இப்படி இருக்கவே இவனுக்கு ஒரு படம் ஒன்று எடுத்தானுங்க சார். நான் சொல்ல வர விஷயத்த ஒரு படம் எடுத்தானுங்க. நான் பொதுவாக படம் பார்க்கறதில்ல, டிவியில் பார்க்கறதோட சரி, டிவியில் படம் பார்க்கறதோட சரி, அது எல்லாரும் படம்லாம் பார்க்க மாட்டேன். அதுலேயும் குறிப்பாக இந்த தமிழக வெத்து விட்டு கலர் ஒரு கட்சி ஆரம்பிச்சிடறான் பாருங்க. ஒரு புறம்போக்கு பையன், ஒரு தாயோலி மாவன் ஆரம்பிச்சுக்கிறான். இல்லை கட்டின பொண்டாட்டிக்கு சோறு போடாமல் பெத்த அப்பா அம்மா புள்ள பொண்டாட்டி எல்லாம் துரத்திட்டு திரிஷா கீர்த்தி சுரேஷ்னு குடும்பம் நடத்தினுக்கிறானே ஒரு பொறுக்கி புறம்போக்கு ஒரு குடிகார பையன், என்ன சொல்றது, ஒரு பொம்பளை பொறுக்கி விஜய். அவன் படம் நான் பார்க்கவே மாட்டேன். அவன் படம் எனக்கு சின்ன வயசுல பிடிக்கும், அவனை பார்க்கல எனக்கு பிடிக்காது. எதனா டிவியில் போனால் அவன் படம் வந்த படம் மாற்றி விட்டுருவேன், அவன் பாட்டு வந்தாலும் மாற்றிடுவேன். பொதுவாக படமே பார்க்க மாட்டேன், பொதுவாக படம் பார்க்க மாட்டேன். பழைய படங்கள்லாம் பார்ப்பேன், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் படம் பார்ப்பேன். அவர் படம் வந்துச்சுன்னா அதே டிவியில் பார்ப்பேன். அதே மாதிரி பத்மஸ்ரீ உலகநாயகன் கமல்ஹாசன் படம், சூர்யா படம், இப்படி படங்கள்லாம் நான் பார்ப்பேன். வடிவேல் காமெடி பார்ப்பேன். அது முன்னால் கவுண்டமணி செந்தில் காமெடி பார்ப்பேன். அப்படி இருக்கும்போது படத்துக்குன்னு இன்ட்ரெஸ்ட் கொடுத்து சினிமா போக மாட்டேன், படம் பார்க்க மாட்டேன். அதில் என்னன்னு கேட்டால் யூடியூப் சேனலில் 2 நாளாக எனக்கு எல்லாரும் ஃபோன் பண்ணி, நம்ம Mobile Journalist யூடியூப் சேனல், இன்னும் இருக்கிற யூடியூப் சேனல்லாம் ஃபோன் பண்ணி கந்தர் மலை, Kanthan Malai யோ கந்தர் மலை அப்படின்னு ஒரு படம் ஒன்று வந்திருக்கு பார்த்தீங்களான்னு. பொதுவாக படம் பார்க்கறது அதே நான் கந்தர் மலைன்னு படம் எதுன்னு தெரியல. இப்போ ரீசெண்டாக திருப்புக்குன்ற மலை, சிக்கந்தர் பாஷா மலைன்னு தான் இப்போ சோசியல் மீடியாவில் வைரலாக போயிட்டுருக்கு. அதில் நாங்கள் நியாயமாக பேசிகிட்டு இருக்கோம். இல்லை இல்லை, கந்தர் மலை ஒரு படம் எடுத்திருக்காங்க. அது அந்த திருப்புக்குன்ற மலையில் அந்த தர்காண்ட தான் விளக்கேற்றுவோம். அதை மையப்படுத்தி இந்த இந்து முன்னணி, இந்த ஆர்எஸ்எஸ், பிஜேபி எல்லாம் ஒரு படம் எடுத்திருக்காங்க. சினிமா தேட்டரில் ரிலீஸ் பண்ணல, தாமரை டிவியில் ஏதோ டிவிலையும் யூடியூப்லையும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அந்த படம் கொஞ்சம் பார்த்து அந்த படத்தை பற்றி பேசுங்களேன். யார் அந்த படத்தை நடிச்சிருக்காங்க, யார் அந்த படம் ஹீரோன்னு? எச் ராஜான்னாங்க. எச் ராஜா, யோ ஒரு காலத்தில் ராஜான்னு ஒரு நடிகர் இருந்தார். கடலோர கவிதைகள் வருவார். அந்த நிறைய பணக்கார மாப்பிள்ளையா வருவார். அந்த ராஜான்ற நடிகர் வந்து பணக்கார மாப்பிள்ளையா வருவார். அப்படிதான் அந்த ராஜா தான் தெரியும். இப்ப எதுவும் ராஜா இல்லையே என்ன எங்க எச் ராஜாங்க. எந்த எச் ராஜா? அத்தாங்க இந்த பிஜேபிக்காரு அந்த எச்ச பையனா. ஏன் அவன் இன்னைக்கோ நாளைக்கோ போயிடுற மாதிரி இருக்கிறான், வயசாகி போட்டுக்குது, சவுத்துல இருக்கிற பள்ளிக்கே 2 பேரும் டிவி வந்த மாதிரி இருப்பான் பாக்குறதுக்கு. அவன் ஹீரோவானார். ஐயோ அவன் தான் ஹீரோவோ. ஒரு படத்தை எடுத்து ஒரு மத கலவரத்தை பண்ணி குட்டிச்சோறு ஆக்கி வச்சுக்கிறான். லிங்க் அனுப்புறான், கொஞ்சம் அந்த படத்தை பாருங்கன்னார். சரி கர்மத்தை அனுப்புங்கன்னு அமிச்சாங்க. நைட்டு 12 மணிக்கோ 12 மணிக்கோ லிங்க் வந்துச்சு. தூங்காம கொள்ளாம கூட அந்த படத்தை பார்த்தேன். ஒன்றும் புரியல. சரி இவன் என்னதான் சொல்றான் இந்த படத்தை. ரெண்டாவது முறை அந்த படத்தை பார்த்தேன். அதில் எச்ச ராஜா அவர் அதில் ஹீரோ. ஆமாம், இவர் அப்படியே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படியே அவர் வந்து அதில் ஹீரோ மாதிரி. என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம தேவர் மகன் கமல்ஹாசன் அப்படி மீசெல்லாம் வச்சுன்னு வருவார்.
சூப்பராக இருக்கும். அதில் தேவரமான் கமல்ஹாசன் மீச வச்சுன்னு விருமாண்டி படத்தில் கமல் மீச வச்சுன்னு இருப்பார். அப்போ கமல் ரசிகரெல்லாம் மீச வச்சுக்கிறாங்க, எல்லாரும் மீச வச்சுக்கிறாங்க. அதில் எச் ராஜாவுக்கு மீசை வச்சுருக்காங்க, தலைக்கு டையெல்லாம் அடிச்சுட்டு இருக்காங்க. ஒரு ஒட்டடை குச்சிக்கு ஒரு சட்டையும் ஒரு வேஷ்டியும் கட்டை வச்சு அந்த ஒட்டடை குச்சிக்கு ஒரு மீசை வச்சா எப்படி இருக்கும் அதே மாதிரி இருக்கும் பார்க்கறது. அவன் ஹீரோவான், அதில் அவன் பேர் ஆதி. அப்பா அப்படியே நம்ம தல அஜித் ஒரு படம் நடிப்பார், அதில் அவர் ஆதி, அப்படியே ஆதியம். அப்படியே இவர் வந்துட்டு இந்து மதத்துக்காக ஒரு போராடுற ஒரு அப்படியே ஜீப்பில் தான் வருவார். அவர் வரும்போது அப்படியே பின்னால் பேக்ரவுண்ட் சாங்கெல்லாம் வரும். வக்கால ஒளி தூக்கு போட்டு தொங்கிலான்னு ஆயிடுச்சுங்க அந்த படத்தை பார்த்துட்டு. அப்படியே வரான். என்ன சொல்கிறான் அந்த படத்துலன்னு பார்த்தா, அந்த படம் எதுக்காக எடுக்கிறான்னா திருப்பரங்குன்றம் மலை சப்ஜெக்டான்றான். ஃபர்ஸ்ட்டு எடுத்த உடனே திருப்பரங்குன்றம் மலையை கொஞ்சம் காட்டுறான். அங்கே தர்காண்ட உட்காந்து நல்லா பிரியாணி சாப்பிட்டுன்னு இருப்பாங்க. அப்போ ஒரு புறம்போக்கு பார்த்துக்கிறான் பாரு, வேலூர் இப்ராஹிம்னு. அவன் பொண்டாட்டி அவனை செருப்பால் அடிக்குது. வேலூர் இப்ராஹிம்னு இருப்பான். ஒரு மசூதிக்குள்ள போக முடியாது, ஹராம் சுவர்கா பச்சே சின்னால்கா பச்சா யாருன்னு கேட்டால் அந்த வேலூர் இப்ராஹிம். அவன் அந்த படத்தில் இன்ட்ரடக்ஷன் வந்து அந்த தர்காண்ட போய் முஸ்லீம்ஸ் எல்லாம் உட்காந்து பிரியாணி, அந்த தர்காண்ட எந்த முஸ்லீம் இப்பெல்லாம் பிரியாணி சாப்பிட்றதில்ல. எப்போ நீதிமன்றத்தில் சிக்கந்தர் பாஷா தர்கா கிட்ட ஆடு கோழி வெட்டக்கூடாது, நான்வெஜ் சாப்பிடாதுன்னு சொல்லிட்டாங்களோ, அதுலேருந்து இஸ்லாமியர்கள் யாரும் அங்கே ஆடு கோழி வெட்டுறதில்ல, நான்வெஜ் சாப்பிட்றதில்ல. ஆனால் அந்த படத்தில் காட்டுறான், Kanthan Malai படத்தில் அந்த தர்காண்டை வந்துட்டு இஸ்லாமியர்கள் வந்து நாங்கள் வந்து பிரியாணி சாப்பிட்டுக்கிறாங்களாம். அதை போய் தவடமால் அடிக்கிறான். யாரு? உங்க அம்மா இவன் இந்த வேலு இப்ராஹிம். டேய், ஒரு முஸ்லீம் மேல நீ கை வைக்க முடியுமா? உனக்கு என்னது போலீஸ் பாதுகாப்பு போட்டு வச்சுக்கிறாங்க? உனக்கு என்னது முன்னாலே ஒரு போலீஸ் வண்டி ஒன்று போகுது, நான் என்னது பின்னால் ஒரு நாய் வருது, இந்த நாய் யாரையும் கடிச்சிடக்கூடாது, அதே நேரத்தில் இந்த நாயை யாரும் அட்டி சாவடிச்சு விடாதுன்றதுனால தான் எந்த உன்னை இஸ்லாமில் பார்த்தா அடிக்கிறாங்க. உன்னை இப்போ ராணிப்பேட்டில் முஸ்லீம் மசூதிக்குள்ளே விடல, அவனை போலீஸ் தூக்கி போய் உள்ளே போட்டாங்க அவனை. அவன் வந்து முஸ்லீம் அடிக்கிற மாதிரி ஒரு காட்சி ஒன்று காட்டுறான். அதில் ராஜா ஹீரோ, அந்த பேராசிரியர், அந்த யாரோ ஸ்ரீனிவாசனும் யாரோ அவங்கெல்லாம், இவங்கெல்லாம் அந்த பிஜேபிக்காரன், அந்த பிஜேபிக்காரங்க, இந்த பிஜேபிக்கு ஜால்ரா அடிக்கிறவனுங்க, என்ன சொல்றது, இவனுங்கெல்லாம் அதில் வரானுங்க. அப்படியே அப்படியே வந்து காமிச்சு அந்த ஒரு சீன் தாங்க மலையை காட்டுறான். அடுத்து என்ன காட்டுறான் அந்த படத்தில், Kanthan Malai படத்தில் முழுக்க முழுக்க அந்த மலையை திருப்பரங்குன்ற மலையில் இருக்கிற சிக்கந்தர் பாஷானுடைய தர்கா குறித்து அந்த தர்காவில் தான் விளக்கேற்றுன்றது தான் இந்த ஸ்டோரி ஃபுல்லாக வரும்னு நான் பார்த்தேன். ஆனால் என்னடான்னு பார்த்தா அதில் முழுக்க முழுக்க போய் பார்த்தீங்கன்னா அது ஒரு சீன் ரெண்டு சீன் தான் திருப்பரங்குன்ற மலையை பற்றியும் தர்கா பற்றியும் காட்டுறான். அதுக்கு அடுத்து என்னன்னா முழுக்க முழுக்க அவன் பட்டியலினத்தின் மக்கள், தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்களை எவ்வளோ இழிவுபடுத்த முடியுமோ அவ்வளோ இழிவுபடுத்துறான். நான் தாழ்த்தப்பட்ட சமுதாயம் சொல்றதுக்கு யாரும் என்ன வருந்தக்கூடாது, அதில் அவன் அப்படி கொண்டு வரான். அதனால தான் அதை நான் பயன்படுத்துறேன். இங்கே யாரும் தாழ்ந்தவங்க இல்லை. தலைவர் என்னைக்கோ சொல்லிட்டார், தலித்துன்னு தான் சொல்லணும்னு. தலித் மக்களை இழிவுபடுத்துறாங்க. அந்த படனுடைய கான்செப்டே அதுதான். என்ன சொல்றது, அவங்க ஒன்று அங்கே சிக்கந்தர் பாஷா தர்காவை இடிக்கணும்ன்றது இவர் H.Raja பேசிட்டான். அயோத்தியாவில் ராமர் மசூதி இடிச்ச மாதிரி, அயோத்தியாவில் பாபர் மசூதி இடிச்ச மாதிரி இங்கே வந்துட்டு இந்த சிக்கந்தர் பாஷா மசூதியை இடிக்கணும், இது ஒரு அயோத்தியா பிரச்சனையா கொண்டு வருவோம்னு பேசினா இல்ல. இந்த படத்துல அவன் அதை சொல்ல, இந்த படத்துல என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, இந்த படத்துல கர்மா அதெல்லாம் நாங்க பார்க்க வேண்டிய தலையெழுத்தாகுது எங்களுக்கு. இந்த படத்துல என்ன சொல்றான் எச்சப்பைய ராஜான்னு கேட்டீங்கன்னா, அதாவது தலித் மக்களை அவ்வளோ இழிவுபடுத்துறான், நாடக காதல்ன்றான். அந்த படத்துல ஒரு தலித் இளைஞன் ஒரு உயர்ந்த சமுதாயத்தில் ஒரு பெண்ணை காதலிக்கிறான். அதான் காதலிக்கிறான். காதலிச்சுட்டு அந்த பொண்ணை வந்து கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணான்னு முயற்சி பண்றான். அந்த பொண்ணு நான் பெரியவங்கள்ட்ட சொல்றேன்றான். அதுதான், அதாவது அப்ப என்ன சொல்றாங்க அங்க அந்த பையனுடைய உறவினர்கள், அதுல அண்ணன் திருமாவளவன் மாதிரி ஒரு கேரக்டர் ஒன்று காட்டுறான். அதுல காட்டுறான் அண்ணன் திருமாவளவன் மாதிரி ஒரு கேரக்டர் ஒன்று காட்டுறான். அப்புறமா ஒரு ரவுடி பொம்பளை, அப்புறமா அங்க இருக்கிறவங்கெல்லாம் அங்க இருக்கிற தலித் அமைப்பு தலித் சமுதாயத்தை சேர்ந்தவங்களாம் அந்த பையனை கூப்பிட்டு, ஏண்டா அந்த பொண்ணுகிட்ட அந்த படத்துக்கு ஒரு டைலாக் பாருங்க, அந்த பொண்ணுகிட்ட பழகணும் இல்லை, 10 நாள் ஒரு மாசம் பழகணும் இல்லை, சோழியை முடிச்சு நம்ம ரத்தத்தை பாய்க்க வேண்டியதானே, அதாவது நம்ம ரத்தத்தை அவங்க உடம்புல பாய்ச்சி நம்ம வாரிசை உண்டாக்க வேண்டியதானே. எப்படி கொண்டு போறான் அந்த படத்தைன்றது பாருங்க. ஏங்க எப்படி கொண்டு போறான்றதை பாருங்க. அதாவது ஒரு தலித்து சொல்றாங்களாம், உயர்ந்த ஜாதியை சேர்ந்த பெண்களுடைய காதலிச்சு நம்ம வாரிசு அவங்க வயிற்றுல உண்டாகணும். பச்சையா சொல்றான், நம்ம வந்து அவங்க உடம்புக்குள்ள போய் நம்ம வாரிசு அங்க உண்டாகணும், அப்போ நம்ம அவங்கள வெற்றி செய்யலாம். அதை விட்டு என்னடா சும்மா என்ன காதலிச்சுட்டு இருக்க, இதெல்லாம் உண்மையான காதலா அப்படின்றான். அப்ப அந்த பையன் சொல்றான், அதுக்கு என்னத்துக்கு அவங்க தான் ஒத்துக்குனாங்களே, நம்மளுக்கு பொண்ணு கொடுத்துட்றோன்னு. உடனே இவங்க என்ன பண்றாங்க, யாரு அந்த அந்த படத்துல தலித் சமுதாயத்தை சேர்ந்தவர் அந்த தலித் இளைஞனை அவங்களே கொலை பண்ணி ரயில்வே ட்ராக்ல போடுற மாதிரி ஒரு சீன் வருது. அந்த பழியை தூக்கி உயர்ந்த ஜாதி மேல போட்டுறாங்க. அந்த படத்துல ஒரு சீன், அந்த பழியை தூக்கி உயர்ந்த ஜாதி மேல போட்டுருது. போட்டு பாரு, உயர்ந்த ஜாதிக்கார எங்க தலித் இளைஞனை கொலை பண்ணிட்டாங்கோ அன்ற மாதிரி அந்த படத்துல கொண்டு வரோம். இது என்னன்னு கேட்டீங்கன்னா, தருமபுரியில அப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு. இளவரசன் சொல்லக்கூடிய ஒரு பையன் ஒரு உயர்ந்த ஜாதி சமுதாயத்தை ஒரு பெண்ணை காதலிச்சு அந்த பையன் வந்துட்டு இறந்து போயிடுவான். ஸோ அந்த பையனை கொண்டு வந்து தலித் தான் சொல்லி அங்க ஒரு பிரச்சனை பண்ணாங்க. அப்ப அங்க பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்க அதை இங்க கொண்டு வரோம் இந்த படத்துல. இந்த படத்துல அதை கொண்டு வந்து அந்த படத்துல தலித்துங்களே தலித் இளைஞனை கொலை பண்ணி ரயில்வே ட்ராக்ல போட்டு உயர்ந்த ஜாதிக்காரர் தான் கொலை பண்ணிட்டாங்கோ அன்ற மாதிரி அந்த படத்துல காட்டுறோம். காட்டி அதுல முழுக்க முழுக்க என்னன்னு கேட்டீங்கன்னா, தலித்துகளை தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்களை எவ்வளவு இழிவுபடுத்த முடியுமோ எச்சப்பையன் H.Raja அவ்வளோ இழிவுபடுத்துறாங்க. இழிவுபடுத்திட்டு அதுல ஒரு சில வசனங்களெல்லாம் பயன்படுத்துவான். ஒருத்தன் குடிச்சிட்டு வருவான். குடிச்சிட்டு இவன் எப்படா திருந்த போறான், இவன் திருந்த மாட்டான், எங்கடா அந்த தேன்மொழி, எங்கடா அந்த கனிமொழி அக்கா சொல்றான். இப்போ நான் பேசினா நான் ரொம்ப ஆபாசமா பேசுறேன்னு என் மேல நம்ம கட்சியாரோட கோச்சிக்கிறாங்க. கனிமொழி அக்கா அந்த தேன்மொழி எங்கடா, ஏண்டா காரைக்குடியில் உன்னை உள்ள தூந்து அடிச்சாங்க வார்த்தா எச்சப்பையா ராஜா கேட்கறது ஆளுறாங்களடா, எங்கடா அந்த தேன்மொழி என்றான். அப்புறமா அந்த படத்துல இவருக்கு எல்லாருக்கும் பணம் அள்ளி அள்ளி கொடுப்பார். யாரு இந்த எச்ச ராஜாக்கிறான்ல பார்த்தா அவன் அதில் அவர் ரவுடி, அவரு அது அள்ளி அள்ளி கொடுப்பார் பணம். ஏண்டா ஒருத்தனுக்கு டீ கொடுத்தல எவன் போனாலும் ஜாதி பார்த்தா உள்ள விடுற எச்ச பையன் நீ உன் வீட்டுக்குள்ள காரைக்குடியில எலெக்ஷன் கொடுத்த பணத்துல 4 கோடி ரூபாய் 5 கோடி ரூபாய் ஆட்டையை போட்ட, அதை தட்டி கேட்ட காரைக்குடியினுடைய பாஜக நகர சபை கட்சி விட்டு நீக்கி போட்டு கட்சி துட்ட பொதுமக்கள் துட்ட திருடுற திருட்டு நாய் எச்சப்பைய ராஜா அந்த படத்தை எல்லாருக்கும் ஒரு பணத்தை எழுதி கொடுப்பானோ. அப்படியே ஜீப்லேயே ஒரு கருப்பு துணி போடுவாங்க. ஏன்டா கருப்பு துணி ஏன் போட்ட அதுல? எச்சப்பைய ராஜா கேட்கிறேன்டா, அந்த Kanthan Malai படத்துல நீ ஏன்டா கருப்பு துணி போட்ட? காவி துணி இல்லை போடணும், கருப்பு துணி போட்டுன்னு வரான். கருப்பு துணி போட்டுன்னு வந்து அதுல எல்லாம் வந்துட்டு கோயில்ல எல்லாம் துட்டு வசூல் பண்றாங்க. கோயிலில் துட்டு வசூல் பண்ணால் அந்த கோயிலில் வந்துட்டு அதாவது அதில் என்ன காட்டுறாங்கன்னா தலித்துகள் கோயிலை ஆக்கிரமிச்சிட்டாங்களா. என்ன அநியாயம், என்ன கூத்தியா! எந்த ஊர்லயா தலித்துங்க கோயிலை ஆக்கிரமிச்சிருப்பான்? தலித்துங்கன்ற கோயில் எங்கேயா இருக்குது? காலனி பகுதின்னு சொல்றாங்க. இல்லை, காலனி பகுதின்னு கூட சொல்லக்கூடாதுன்னு தளபதி சொல்லிட்டார். சரி, பட்டினத்தின் மக்கள் வாழக்கூடிய பகுதியில் என்ன கோயில் இருக்கும்? என்ன கோயில் இருக்கும்? ராகவேந்திரா கோயில் இருக்குமா? விக்னேஸ்வர் விநாயகர் கோயில் இருக்குமா? என்ன கோயில் இருக்கும்? மாரியம்மா இருக்கும், காளியம்மா இருக்கும், ஊர் அம்மன் இருக்கும், இல்லை குலதெய்வம் இருக்கும். அது அந்த சமுதாயத்திலே பூசாரின்னு இருப்பாங்க, அந்த சமுதாயத்திலே பூசாரின்னு இருப்பாங்க, பண்டாரான்னு இருப்பாங்க. அவங்களாம் சாமிக்கு அவங்க ஐயர் மாதிரி. அவங்க தான் பெரிய பெரிய வருமானம் வர கோயிலெல்லாம் தலித் மக்கள் கண்ட்ரோல் இருந்துச்சா? தலித் மக்கள் கண்ட்ரோலில் தான் கோயில் இருக்குது, எங்க கண்ட்ரோல் இல்லை, அவங்களாம் கொள்ளடிச்சாங்க அந்த மாதிரி படத்தை காட்டுறான். அப்புறம் அறநிலையத்துறை ஆஃபீஸருக்கு வராங்க அந்த கோயிலுக்கு. என்னது கோயிலுக்கு அறநிலையத்துறை ஆஃபீஸுக்கு வந்து இந்த மாதிரி எங்களுக்கு நீங்கள் கணக்கு காட்டலன்னா அது நாங்கள் எங்கள் கோயில் நிர்வாகத்தை நாங்கள் பார்த்துக்கிறோம். இன்னைக்கு மசூதி அந்த Kanthan Malai படத்துல எச்சப்பைய ராஜா வச்சுக்கிற டைலாக்கு, கோயில் அறநிலையத்துறை அதிகாரிகள் வந்து கோயிலில் கணக்கு கேட்கறாங்க. அதுக்கு அங்கே வசூல் பண்ற உட்காந்து சொல்றான், மசூதியில போய் நீங்க அரசாங்க கணக்கு கேட்பீங்களா? மசூதியில போய் கணக்கு கேட்பீங்களா? அதுக்குன்னு அவங்களே பாத்துறாங்க இல்ல வக்பு வாரியம். அந்த மாதிரி சர்ச்சில் போய் கணக்கு கேட்பியா? அவங்களே ஒரு மிஷினரி வச்சிருக்காங்க இல்ல, அந்த மாதிரி எங்களே ஏன்டா கணக்கு கேட்கற? எங்க கோயிலை நாங்க பாத்துறோம், அறநிலையத்துறை உள்ள சேர்க்கான்னு சொல்லி அந்த எச்சப்பைய ராஜா என்ன பண்றான், இந்த அறநிலைத்துறையும் ஆம நுழைஞ்ச வீடும் அமீனா நுழைஞ்ச வீடும் ஒண்ணு. இந்த அறநிலைத்துறை வந்து கோயிலுக்குள்ள வந்து போய் இந்த கோயிலை சுத்தி கழுவுன்றான். கழுவுன்ட்டு அறநிலைத்துறை கோயிலுக்குள்ள வந்துச்சான், கோயிலை கழுவுன்றான். கழுவுன்ட்டு அடுத்து என்ன சொல்றான், இது நீங்க நல்லா கவனிக்கணும். அவன் அந்த எச்ச நாயை செருப்பத்தின அடிக்கணும். பார்த்தா அவன் கூட பிஜேபி, ஆர்எஸ்எஸ், இந்து முன்னணி, சந்து முன்னணி, பொந்து முன்னணின்னு அவன் கூட சேர்ந்து படமடா அடிக்கிறீங்க. முழுக்க முழுக்க அதுல பட்டியலத்தின் மக்களை கேவலப்படுத்தி படம் எடுத்திருக்கிறான். அதுல என்ன சொல்றான் அந்த எச்சப்பையன் ராஜா, எங்கடா அந்த அலோலியா பாபு? யார? மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர், ஒரு சிறந்த மாவட்ட செயலாளர், ஒரு சிறந்த அமைச்சர், இந்தியாவிலே சிறந்த அறநிலைத்துறை அமைச்சராக இன்றைக்கு பல லட்சம் பல லட்சம் ஏக்கர்கள், பல ஆயிரம் ஏக்கர்கள் நிலத்தெல்லாம் ஆக்கிரமிச்சிருந்தான் அந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் சங்கி பசங்க. அதெல்லாம் மீட்டெடுத்தவர். எத்தனையோ கிலோ நகைகளை கொள்ளையடிச்சு வச்சிருந்தான் அதிமுக ஆட்சியில் 10 வருஷத்துல இந்த பிஜேபிக்கார ஆர்எஸ்எஸ்காரன் அதிமுக எல்லாரும் சேர்ந்து அதை மீட்டெடுத்தவர். எவ்வளவோ கோயில் வாடகை வர வேண்டிய அதெல்லாம் மீட்டெடுத்தவர். கோயில் சொத்தை மீட்டெடுத்து கொடுத்து இன்னைக்கு எல்லா கோயிலையும் கும்பாபிஷேகம், இன்னைக்கு எல்லா கோயிலும் சிறப்பாக இருக்குது. கடவுளே நிம்மதியா இருக்காங்க இன்னைக்கு திராவிட மாடல் அரசுல. அப்படி ஒரு சிறந்த அமைச்சர், மாண்புமிகு தமிழக முதலமைச்சர், தேச தலைவன், 2026 தமிழகத்தின் முதலமைச்சராக பொறுப்பேற்கக்கூடிய தலைவர் தளபதி ஸ்டாலின் வழிகாட்டுதல் அடிப்படையில் ஒரு சிறந்த சிறந்த இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் கூடிய சேகர் பாபு அவர்களை, எங்கடா அந்த அலோலியா பாபு வரலையா? அவன் வரல.
அதாவது ஒரு கிறிஸ்துமஸ் விழால போகும்போது ஒரு அலோலியா அலோலியா அலோலியானார். தப்பு இல்லையா அலோலியான்னு சொல்றது? நம்ம ஸ்ரீராம ஜெயன்னு சொல்றது ஒரு புனிதமான ஒரு வார்த்தை. ஜெய் சாய்ராம்ன்றது ஒரு புனிதமான ஆன்மீக சொல். சாய்ராம்ன்றது ஒரு புனிதமான ஆன்மீக சொல். முருகனுக்கு அரோகரான்றது ஒரு ஆன்மீகமான சொல். பராசக்தி என்றது ஒரு ஆன்மீக சொல். முருகனுக்கு போற்றி பராசக்திக்கு போற்றி என்றது நம்மளுடைய புனிதமான சொல். அல்லாஹ் அக்பர்ன்றது இஸ்லாமுடைய ஒரு புனிதமான ஒரு சொல், தெய்வீக சொல். அந்த மாதிரி அலோலியான்றது கிறிஸ்துவ மதத்துல அது ஒரு புனிதமான சொல். ஒரு கிறிஸ்துமஸ் விழால அலோலியான்னு சொல்லிட்டாராம். அதுல இருந்து அவங்க அக்கா உங்க அத்தா உங்க அம்மா இவன் கண்டவனுக்கு வந்தவன் இந்த எச்சா பையன் நான் இந்த ராஜாகரான் பாரு, இவன் இந்த பிஜேபி சங்கி பையன் எச்ச ராஜா அலோலியா பாபு எங்கடா அலோலியா பாபு வரலையா, அலோலியா பாபு வரலையா? அது ஒருத்தன் டைலாக் சொல்றான் பக்கத்துல. இவன் எச்சப்பை ராஜா அண்ணன் சேகர் பாபு அலோலியா பாபுன்றான். பக்கத்து ஒருத்தன் சொல்றான், அந்தால எங்க வர போறாரு, பிரியா கட்சா பெனாலே குடிப்பாரு, பிரியாவை கட்சா விடுவாரா? என்ன வார்த்தைங்க இது? டேய் என்ன வார்த்தை இது? அவன் என்ன சொல்றான் தெரியுதா? அலோலியா பாபான்ட்டு அவர் எங்க வரப்போறாரு, பிரியா கட்சா பெனாயில கூட விட மாட்டாரு, இந்த பிரியா கட்சி இது விடுவாரான்னா? இந்த மாதிரி படம் இது யூடியூப்லேயே பேன் பண்ணும். இந்த படம் யூடியூப்லேயே பேன் பண்ணும். அந்த பொண்ணு ஒரு சின்ன பொண்ணு, இன்னைக்கு இந்தியாவிலே ஒரு குட் அட்மினிஸ்ட்ரேட்டர், ஒரு யங் மேயர், எவ்வளோ நல்லா நிர்வாகம் பார்க்குறாங்க, எவ்வளோ நல்ல நிர்வாகம் பார்க்குறாங்க. ஏண்டா அந்த மேயர், அந்த பெண் மேயர், அவர் ஒரு தலித் வகுப்பை சேர்ந்தவர் என்பதால் அவரை வந்து நீ வந்து இந்த மாதிரி நீ கேவலமாக பேசுவியா? பெனாயில் கட்சா பிரியா விட மாட்டாரு, பிரியா கட்சா சும்மா விட்டு வரான்னு இவனுக்கெல்லாம் செருப்புல அடிக்கலாமா வேணாவா? இவனெல்லாம் செருப்புல அடிக்கலாமா வேணாவா? அப்படியே மீசை வச்சுன்னு இவன் என்னவோ பெரிய ஹீரோ மாதிரி பில்டப் கொடுத்துன்னு வரான். அதில் இவர் கொலைலாம் பண்ணுறான். தலித் மக்கள் தலித்துகளே கொலை பண்ற மாதிரி காட்டுறான். ஒரு தலித் போலீஸ் அதிகாரியை ஒரு தலித்தே கொலை பண்ணிடுறாங்களாம், இன்னொரு தலித்தை இன்னொரு தலித்தே கொலை பண்றாங்களாம். அந்த பழியை தூக்கி உயர் ஜாதி மேல போட்டுறாங்களாம். இதெல்லாம் இப்படிதான் தலித்துங்க பண்றாங்களாம். பட்டியலினத்தின் மக்கள் இப்படி இதெல்லாம் பண்றாங்களாம். பண்ணிட்டு கடைசியில இவரே வரார். இவனே வந்து கொலை வேற பண்றான். யாரு? எச்ச பையன் ராஜாக்காரல்ல, எச்ச ராஜா ஜீப்ல வரான். அப்படியே வரும்போது அவனுக்கு அப்படியே பேக்ரவுண்ட் எல்லாம் அப்படியே ஒரு மியூசிக், ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் அப்படியே சும்மா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், தல அஜித் இவங்கெல்லாம் வரும்போது சும்மா எப்படி நம்ம அருள்நிதி இவங்கெல்லாம் வரும்போது எப்படி ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் ஒன்று கொடுப்பாங்க, அந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக்லேருந்து அப்படியே இந்த எச்சகளை நாய், இந்த எச்ச ராஜா ஒட்டடை குச்சி வந்து இறங்குறான். அந்த மீசை வேறு அப்பப்போ ஆடுது, இந்த மாதிரி தொட்டுக்கிறான். டேய் மீசை வைக்கிறதுக்கே ஒரு தகுதி வேணும்டா, டே எச்ச அப்படியே வச்சு தகுதி வந்துட்டு கடைசியில் வந்து அப்படியே கத்தியில் வெட்டுறான். கொலை பண்ணுறாங்க எச்ச பையன் ராஜா. அவனுக்கு எவ்வளோ வெறிக்குது பார், ஜாதி வெறி அவனுக்கு. அப்படியே கொலை பண்ணுறானா, அப்படியே துப்பாக்கியில் சுடுறானா, சுட்டா அந்த படத்தை எடுத்துக்கிறான். அந்த கர்மாந்திர படத்தை நம்ம போய் பார்க்க வேண்டியது இருக்குது. வேணா காமெடிக்கு வேணா அந்த படத்தை பாருங்க. அது காமெடிக்கு இப்போ சங்கர் நல்ல இயக்குனர் சங்கர், அவர் தான் இப்போ பெரிய ஸ்டாரு டைரக்டரில். அவர் எச்ச ராஜானுடைய கால் ஷீட் கேட்டு அப்படியே அவர் வீட்டாண்டே சுற்றி சுற்றி வராராம். கால் ஷீட் இல்லையா எச்ச பையனுக்கு. ஐயோ என்ன மாதிரி படம், Kanthan Malai யில் நடிச்சிட்டான் எச்ச பையன் ராஜாவை ஹீரோவை போட்டுடலாம், ஹீரோவை போட்டு ஹீரோயின்னா லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாராவை போட்டுடலாம். என்ன சொல்கிறது, நயன்தாரா கால் செருப்பு தூசிக்கு சமம் இல்லை எச்ச பையன். சும்மா ஒரு காமெடிக்கு சொல்கிறேன். இப்போ எல்லா டைரக்டர்ஸு இந்த எச்ச பையனை அப்படியே தேடி இருக்கிறாங்க. இதில் இவன் என்ன சொல்கிறான்னா, உதயநிதி ஸ்டாலினை கண்டிச்சு வைக்கணும். ஆனால் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர், நாளைய முதல்வர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் ஒரு டேட்டா வெளியிட்டார். இந்த சிக்கந்தர் பாஷானுடைய தர்கானுடைய வரலாறு என்ன, அங்க இருக்கிற அந்த மைல்கல் என்ன, அது மைல்கல்லா தீபக்கல்லா, அது ஒரு அடையாளத்துக்கு வைக்கப்பட்டிருக்கிற ஒரு மைல்கல், சிக்கந்தர் பாஷா எத்தனை ஆண்டுகளாக இருக்கிறதுன்னு அந்த வரலாறை வெளியிட்டும் போது இங்க வந்து இதுக்கிட்ட நம்ம இந்துக்கள் யாரும் அங்கே போகக்கூடாது, அது இஸ்லாமியர்கள் சொந்தமானது, நம்ம வழக்கமாக எங்கே நம்ம தீபம் ஏற்றுறோம் அங்கே தான் ஏற்றணும், தேவையில்லாம் மத பிரச்சனை நம்ம தூண்டக்கூடாதுன்னு. ஆனால் உதயநிதி ஸ்டாலின்லேருந்து எல்லாமே நியாயமாக தான் பேசுகிறாங்க. அதை வந்து உதயநிதி அடக்கி வைங்கன்றான். அடக்கி வைக்க உதயநிதியை திரு ஸ்டாலின் அவர்களை அடக்கி வைக்கணும்ன்றான். யாரு? எச்சப்பைய ராஜா, Kanthan Malai ஹீரோ சொல்றான். டே கோத்தா ஜீரோ ஜீரோ படமா நான் எடுக்கிற படம் படமா செருப்பு அடிக்கணும் உங்களெல்லாம். இப்படியெல்லாம் இருந்தா நாங்கள் என்ன, எங்களை என்ன நீங்கள் பேச சொல்றீங்க? இப்படி தானே பேச முடியும். அந்த Kanthan Malai படத்தை அது சினிமா தேட்டர், அது சினிமா தேட்டர்லாமா அதில் ரிலீஸ் பண்ணலாமா? அத்தை அது யூடியூப்லேயே ரிலீஸ் ஆகக்கூடாது. உண்மையிலே அந்த படத்தை நீங்கள் பாருங்க, நானே சொல்கிறேன், அந்த படத்தை பாருங்க. இந்த பொறுக்கி பையன் எப்படி நடிச்சுக்கிறான்னு பாருங்க. அண்ணன் திருமாவளவன் கேரக்டர் காட்டுறாங்க. பெரியார் அப்படியே கிண்டல் பண்றான். பெத்த வளர்த்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கினாங்க, வளர்த்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கினாங்க. பெரியார் அதில் கிண்டல் பண்றான், பெரியாரை கொண்டு வரான். வளர்த்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, வளர்த்த பொண்ணை கல்யாணம், டே புறம்போக்கு, வளர்த்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாரு பெரியார், வளர்த்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அந்த விளக்கத்தை நான் சொல்லிட்டா, அந்த காலத்துல பெண்களுக்கு சொத்துல சமப்பங்கு கிடையாதுடா. பெத்த பொண்ணா இருந்தா கூட சொத்து கொடுக்க முடியாது. ஆச்சா, அந்த காலத்துல பெத்த பொண்ணுக்கு சொத்துல சமப்பங்கு கிடையாது. பெரிய ட்ரஸ்ட். இன்னைக்கு அந்த ட்ரஸ்ட்டுக்கிறனால தான் எத்தனையோ பேர் ஏழை ஏழை மக்களுக்கு இன்னைக்கு உதவுது. இன்னைக்கு அந்த ட்ரஸ்ட், அன்னைக்கு அந்த ட்ரஸ்ட்டை காப்பாற்றணுன்றதுனால ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டது பெரியார். அந்த சொத்தை காப்பாற்றுறதுக்கும் திராவிடர் கழகத்தை வழிநடத்துவதற்கும் தன் திராவிட பயணம், தன் சுயமரியாதை பயணம் தொடர வேண்டும், அதை வழிநடத்த வேண்டும் என்பதற்காகத்தான் மரியாதைக்குரிய மணியம்மையை திருமணம் செய்து கொண்டாரே தவிர, என்ன மணியம்மையோடு தந்தை பெரியார் தாம்பத்திய உறவு வைத்துக் கொண்டு புள்ள பத்தினாரா? டே உங்க அம்மால எச்சப்பைய ராஜா சினிமால பெரியார கிண்டல் பண்ற பெத்த பொண்ணு கல்யாணம் பண்ணினார்னு கந்தர் மலையில. இது நான் பேசுறது யாரும் பேசுறத செய்தி பேசுறேன். பெரியார் நான் குடும்பம் நடத்தி புள்ளையா பெத்துனாரு. தனக்கு அடுத்து சுயமரியாதை பிரச்சாரத்தை துவங்க வேண்டும், திராவிடர் கழகத்தை பாதுகாக்க வேண்டும், இந்த சொத்தை பாதுகாப்பதற்கு ஒரு நம்பிக்கையான ஒரு பெண் தேவை. அவருக்கு அந்த அம்மா மேல ஒரு அபிப்பிராயம் இருந்துச்சு, இவங்க நம்ம சொத்தை காப்பாற்றுவாங்க, திராவிடர் கழகத்தை வழிநடத்துவாங்க, இந்த ட்ரஸ்ட்னால 4 பேருக்கு நல்லது நடக்கட்டும்னு மணியம்மா திருமணம் பண்ணாங்க. அதை திருப்பி அந்த படத்துல காட்டுறான். எனவே இந்த Kanthan Malai படம் வச்சே நீங்க பாத்துக்கலாம் எவ்வளவு கந்தல் பையனா இருப்பான் இந்த எச்சப்பைய ராஜா, இந்த பிஜேபி RSS சங்கி பசங்க. இந்த படத்தை வச்சு மதக்கலவரத்தை, மதக்கலவரம்னு கூட சொல்ல மாட்டேன், உள்நாட்டு கலவரம், உள்கலவரம், மதத்தை இந்து மதத்துக்குள்ளே கலவரத்தை உண்டாக்கி பட்டியலினத்தின் மக்கள் நாடக காதல் நடத்துகிறார்கள், பட்டியலினத்தின் மக்கள் கோயிலை அபகரிக்கிறார்கள், பட்டியலினத்தின் மக்கள் கோயில் சொத்தை அபகரிக்கிறார்கள் என்பதை அந்த படத்திலே காட்டியிருக்கிறான் அந்த எச்சப்பையன் ராஜா. அவனை செருப்போ கைட்டு நடிக்க எங்கன்னா பிரச்சாரத்துக்கு வந்தான், அவன் எங்கன்னா தெருவில் வந்தானா முதல்ல நம்ம இந்துக்களே அவன் எச்சப்பையன் ராஜாவை செருப்பு அடிக்கணும். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இந்துக்கள்லாம் எல்லாரும் இந்துவா ஏத்துக்க மாட்டான். பூணூல் போட்டிருக்கிற எச்சப்பையன் ராஜா போன்ற உயர் ஜாதியினர் தான் அவன் தன்னை இந்து ஒன்வானே தவிர நம்மள பூணூல் போட்டதை நம்மள இந்து ஒண்ண மாட்டான். அவன் கண்ணுக்கு நம்ம எல்லாருமே பட்டியலினத்தின் மக்கள் தான். எனவே இந்த Kanthan Malai என்கின்ற படத்தில் நடித்திருக்கிற கந்தல் எச்ச ராஜா டே ஒட்டடை குச்சி வக்காளி மீசையா வைக்கிற மீச மீச உன்னை பொம்பளைங்க செருப்படியானடா, வீதிக்கு வாடா. நன்றி, வணக்கம். நாளை இன்னொரு பதிவிலை சந்திக்கிறேன். Gudiyatham Kumaran.